முதல் நேயர் வந்து பார்த்தீங்கன்னா Giridharan V R seven zero three seven அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் ஃபண்டில் நான் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மார்க்கெட் கொஞ்சம் வந்து கீழே இறங்கியிருக்கு. இன்னும் ஃபர்தராக இறங்கும் போது அந்த ஃபண்ட்லேயே நான் ஆட் பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது ஃபண்டுக்கு மாற்றலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அவர்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது. இன்கேஸ் ஃபண்டு கீழே, அதாவது மார்க்கெட் கீழே இறங்கி என்ஏவி கீழே இறங்குச்சுன்னா அதுலேயே வந்து ஃபர்தராக ஆட் பண்ணலாமா, இந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக, இல்லை இந்த மைக்ரோ கேப் ஃபண்ட் இண்டெக்ஸில் இல்லாமல் வேறு ஏதாவது புது ஃபண்டில் போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்றத வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து கம்பெனிஸ் வந்து ஸ்மாலர் இன் சைஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு டைப் ஆஃப் இண்டெக்ஸ் இது. இது வந்து பார்த்திங்கன்னா லாங் ரன்னில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஷார்ட் ரனில், ஷார்ட் ரன்னா anything less than three year four இயரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரிட்டர்னே கொடுக்காம இன்ஃபேக்ட் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உங்களால் வந்து லாங் டேர்முக்கு வெயிட் பண்ண முடியும், இங்கேருந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கெட் கீழே இறங்கும் போது நீங்கள் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே வரலாம். வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இம்மீடியட் லாஸை பெருசாக பார்க்காம அதை நீங்கள் வந்து பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை எட்டு வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் லாங் டேர்ம் வந்துன்னா நீங்கள் இதிலே கண்டினியூ பண்ணலாம். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு லாங் டேர்ம் இல்லை, ப்ளஸ் என்னால் வந்து என்னுடைய பணம் கீழே இறங்குனா என்னால் பார்க்க முடியாது, நான் போட்ட ரெண்டு லட்சம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஆச்சுன்னா என்னால் வந்து பேனிக்கை வந்து அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுத்த ஃபண்டே வந்து தப்பான ஃபண்டு. ஸோ அதனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட தேவை என்ன, உங்களோட ரிஸ்க் அப்பிடைட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபண்டை சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் லாங் ரனில் பேனிக் ஆகாமல் நல்ல ரிட்டர்ன் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லாங் டேர்ம் வந்துன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இல்லை என்னால் ரிஸ்க் அப்பிடைட் எடுக்க முடியாதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய டைம் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி மற்ற ஏதாவது ஒரு கேட்டகரியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அடுத்த நேயர் வந்து பார்த்தீங்கன்னா Niju nineteen nine nine five five அப்படின்ற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆல்ரெடி வந்து அவர் வந்து ஒரு பர்சனல் லோன் எடுத்திருக்காரு. அவரோட வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு, ஏழு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் வந்து லோன் எடுத்திருக்காரு. பர்சனல் லோன் எதுக்காக எடுத்திருக்காருன்னா, அவரோட க அதாவது தங்கச்சியோ இல்லை அக்காவோட கல்யாணத்துக்காகவோ வந்து கடன் எடுத்திருக்காரு. அந்த கடனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு பர்சன்ட் அஞ்சு வருஷத்துக்கு லோன் எடுத்திருக்காரு. ஸோ ஏழு லட்சம் ரூபாய் அஞ்சு வருஷத்துக்கு பதினோரு பர்சன்ட்டில் லோன் எடுத்திருக்காரு. இப்போ வந்து கல்யாணம்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ அவருக்கு இருபத்தாறு வயசு, இருபத்தொம்போது வயசில் அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இன்னொரு ஒரு மூணு வருஷம் இருக்குது. இப்போ அவரோட கேள்வி என்ன அப்படின்னா, அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் வந்து ஏதோ ஒரு போனஸ் வரப்போது, அந்த போனஸ் தொகை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தொகையை எடுத்து லோனுக்கு அடைச்சிடலாமா, இல்லை இந்த ஐம்பதாயிரம் ரூபாவை என்னுடைய கல்யாணம் மூணு வருஷம் கழித்து நடக்க போகிற கல்யாணத்துக்காக நான் வந்து சேமிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
இப்போ வந்து மூணு வருஷம் டைமு ப்ளஸ் ஏழு லட்ச ரூபாய் கடன் அப்படின்னும் போது நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுறனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பேர்டன் கம்மியாகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே இந்த ஏழு லட்ச ரூபாய் கடனையும் அடைக்க முடியுமானா எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய வருமானத்தை வச்சு அதில் டீட்டெயில்ஸ் இல்லை. இன்கேஸ் உங்களால் அடைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஐம்பதாயிரம் ரூபாவை உங்கள் கல்யாணத்துக்காக எடுத்து வைக்கிறது பெட்டர். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இல்லைனா என்ன ஆகும்னா இந்த பணத்தையும் நீங்கள் போட்டிருப்பீங்க, இந்த லோன் கண்டினியூ ஆகும். உங்கள் கல்யாணம் வரும்போது உங்களுக்கு பண தேவைக்கு திருப்பி இன்னொரு ஒரு லோன் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் போகலாம். ஸோ அதனால் ஐம்பதாயிரம் ரூபாவை வச்சு நீங்கள் முழுசாக லோனை அடைக்க முடியாது. இப்போ உங்கள்கிட்ட ஏழு லட்ச ரூபாய் போனஸ் வரப்போகுதுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் கண்டிப்பாக இந்த பர்சனல் லோனை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா பதினோரு பர்சன்ட் வட்டியில் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷனை தான் வந்து பண்ண போகிறீங்க. Less than seven eight percent of the loan amount தான் உங்கள் கைக்கு வரப்போகுது. ஸோ அதனால் அண்டு அடுத்த மூணு வருஷத்துலேயே உங்கள் கல்யாணம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே பர்சனல் லோனை அடைக்க முடியாதுன்னா கண்டிப்பாக இந்த பணத்தை நீங்கள் லோனை அடைக்கிறதுக்கு வச்சுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் தனியாக வந்து ஒரு சேஃபான ஒரு இடத்துல வச்சுக்கிறது பெட்டர். அட்லீஸ்ட் நீங்கள் புதுசாக கடன் எடுக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நீங்கள் லோன் வாங்க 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 நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி நீங்கள் அந்த ஒரு சைக்கிள்லேயே மாட்டிப்பீங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஒரு கடன் எடுத்திருக்கீங்க, நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் கடன் வாங்காமல் லைஃப்பை எப்படி ரன் பண்ணணுன்றதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து முதல் தொகையாக நீங்கள் வந்து எடுத்து வச்சு நீங்கள் பயணிக்கலாம். அடுத்த நேயர் வந்து பார்த்தீங்கன்னா Karthik car double seven seven three அப்படின்ற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேள்வி. அவரோட கேள்வி என்னென்னா, sir, can I invest my monthly spending on liquid fund and use credit card for spending அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா என்னோட கிரெடிட் கார்டு கடனை வந்து லிக்விட் ஃபண்ட் வந்து பே பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதை புரியறதுக்காக என்னதுன்னா, இப்போ வந்து டெய்லி வந்து நான் ஏதோ ஒரு செலவு பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன், அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் போடுறேன், அதுக்கப்புறம் என்னுடைய வேறு ஏதாவது தேவைகளுக்கெல்லாம் நான் பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன். அப்போ நான் வந்து டெய்லி செலவு பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் கிரெடிட் கார்டோட பேமெண்ட்டை வந்து நான் வந்து ஒரு மாதத்துக்கு கடைசியில் தான் நான் கட்ட போகிறேன். ஸோ அண்டு ஜென்ரலாக நீங்கள் அந்த சைக்கிளை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது நாள் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதை மாதிரி பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஏன் டிஃப்ரென்ஸ் வராதுன்னா, இப்போ நீங்கள் லிக்விட் ஃபண்டில் சேர்த்துட்டே வரலாம். ஆனால் நீங்கள் கிரெடிட் கார்டில் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து லிக்விட் ஃபண்டில் அந்த பணத்தை போட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் ரீசைக்கிள் பண்ணும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து லிக்விட் ஃபண்ட்ஸில் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் தான் கிடைக்கும் ஜென்ரலாக, அதாவது டேக்ஸ் போக சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் கிரெடிட் கார்டில் நீங்கள் ஒரு நாள் நீங்கள் வந்து தப்பி தவறி நீங்கள் உங்களுடைய பேமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்கனாலோ இல்லை மறந்துட்டீங்கனாலோ அந்த cost will be much more than this. So அதனால் இந்த ஐடியா வந்து ஐடியலி நீங்கள் வந்து கிரெடிட் கார்டுக்கு அகெயின்ஸ்டாக யூஸ் பண்ணுறது வந்து ideally not advisable unless நீங்கள் ரொம்ப டிசிப்ளின்டு, நான் மறக்க மாட்டேன், எக்ஸாக்டாக நான் வந்து டேட்டை கணக்கு பண்ணி கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுவேன்னா you will definitely make some little money without taking risk. So liquid ஃபண்டை பொறுத்தவரைக்கும் ரிஸ்க் கிடையாது. நீங்கள் ஒரு லட்ச ரூபாவை நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா கூட அது அஞ்சு பர்சன்ட்டில் வளருதுன்னு வச்சுப்போம், ஆறு ஆறு பர்சன்ட்டில் வளருதுன்னா கூட அறுபதாயிரம் ரூபாய் வந்து சாரி ஆறாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா சம்பாரிச்சிருப்பீங்க. ஸோ டேக்ஸ் எல்லாம் போக உங்கள் கையில் வந்து நானூறுலேருந்து ஐநூறுரூபா தான் கைக்கே வரும். ஸோ இதை நீங்கள் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணணுமா அப்படின்றத தான் நீங்கள் யோசிக்கணும். இல்லை நான் மாதம் நான் செலவு பண்ணுறதே வந்து பத்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபா செலவு பண்ணுறேன், அதை நான் பண்ணலாமான்னா அட்லீஸ்ட் அது வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் செய்கிற ஒரு ஒரு செயலுக்கு பின்னாடியும் வந்து ஒரு மீனிங்ஃபுல் ரிட்டர்ன் இருந்ததுனா தான் நீங்கள் அதை பண்ணணும். இல்லைன்னா அதை நீங்கள் இக்னோர் பண்ணிவிட்டு மற்ற விஷயத்தை நீங்கள் வந்து யோசித்து பெட்டராக பணம் எப்படி சம்பாதிக்கலாம்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அதனால் உங்களுடைய தொகை கம்மியாக இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேணான்றது தான் என்னுடைய சஜஷனாக இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.